இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பப்பாளி பழ அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பப்பாளி பழம் வாங்கியிருந்தோம். அது கொஞ்சம் செங்காயாக இருந்தது, பழமாக சாப்பிட முடியல. அதனால் அல்வா பண்ணிடலான்ட்டு நான் அல்வா பண்ணிடுறேன். பப்பாளி பழத்தோட தோலெல்லாம் சீவிட்டு துருவுறதில் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கர் ஒன்று வச்சுக்கலாம். அதில் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு நம்ம துருவி வச்சுருந்த பப்பாளி பழத்தை அதில் போட்டுக்கலாம். இது பெரிய பப்பாளி பழம், அதனால தான் நிறைய இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த நெய்யில் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வதக்கிட்டோம். ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கலாம். எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் நம்ம கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் ஸ்வீட் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வந்ததும் நம்ம நிறுத்திடலாம். இப்போ நிறுத்தியாச்சு. இப்போ நம்ம திறக்கலாம். பழம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் அதில் இருக்க தண்ணிலாம் சுண்டுற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் அடுப்பில் வைக்கலாம். இப்போ சர்க்கரை ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு போட்டுக்கிறேன்.
போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதில் இருக்க ஈரப்பதெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ நம்ம முந்திரியும் திராட்சையையும் நெய்யில் கொஞ்சம் வறுத்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வறுத்த முந்திரி திராட்சையை அல்வாவில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு குக்கரில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நெய்யும் நம் ஊற்றிக்கலாம். நான் ஓரளவுக்கு நடுப்புறெல்லாம் கொஞ்சம் ஊற்றுனேன். நல்லா அதில் இருக்க ஈரப்பதெல்லாம் சுண்டி வரணும், குக்கரில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இனிப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ நல்லா சுண்டி வந்துடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வருது ஓரத்துலலாம். இந்த பதத்தில் நான் இறக்கிடுறேன். உண்மையிலேயே பப்பாளி பழ அல்வா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.